மாந்திரிகத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தூக்கம் வராது. என்ன பாஸ்டர் தூக்கம் வரும்னு சொன்னீங்க, இப்போ தூக்கம் வராது? இது வேற கேட்டகரி. இதுக்கு எப்படின்னா சுத்தமாக தூக்கம் வராது. நடுராத்திரிலாம் எழும்பி உக்காந்துட்டு இருக்கோம். நடுராத்திரியில் தூக்கம் வரலன்னு சொல்லி ஃபோனை பார்த்துட்டு இருக்கோம். நடுராத்திரியில் தூக்கம் வரலன்னு சொல்லி ஒரு ஆம்லேட் கூட போட்டு சாப்பிட்டு வருவாங்க. என்னதான் உக்காந்தாலும் தூக்கம் வராது. இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிரெயினையே பாதிக்க வைக்கும். அப்போ அந்த மென்டல் டிஸார்டரு, டிப்ரெஷன் இப்படியாப்பட்ட ஸ்டேட்டுக்கு கொண்டு போயிடும். அப்படியே படுத்து கிடந்தால் ஏதோ மண்டைக்குள்ளார ஓடிக்கொண்டே இருக்குது, ஏதோ சிந்தனை எல்லாம் சீர்குலைச்சிட்டே இருக்குது, அந்த மாதிரியான காரியங்கள் இருக்கும். இப்படி வந்தால் இது மாந்திரிகத்தின் அறிகுறியாய் இருக்கிறது தேவ பிள்ளைகளே. சில குழந்தைங்களை வந்து பார்த்திங்கன்னா, அதாவது விடிய காலமாக 2 மணிக்கு நல்லா இரவு நேரத்தில் தூங்கிட்டு இருக்கும்போது வீச்சுன்னு கத்திக்கிட்டு எழும்புவாங்க அப்படின்னு. உடனே நம்ம தட்டுவோம், உடனே ஸ்தோத்திரம் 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 சொல்லுவோம். அந்த நேரத்தில் அம்மா அப்பா என்ன பண்ணும் தெரியுமா? ஓ ஸ்தோத்திரம் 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 அந்த அழுகுற குழந்தை அப்படியே ஆட்டி விட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே வச்சுக்கிட்டு அப்படியே படுக்க வச்சு இவங்களும் தூங்கிடுவாங்க. அதை பண்ணாதீங்க அப்படி. ஏன்னா அது வீச்சுன்னு கத்துற அந்த நேரத்தில் ஒரு அட்டாக் அந்த குழந்தைக்கு வந்திருக்கு. அந்த அட்டாக்னால தான் அந்த குழந்தை அந்த நேரத்தில் வீச் அப்படின்னு சொல்லி கத்துது. சில வளர்ந்த பிள்ளைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தூங்கிட்டே இருப்பாங்க. 2 மணிக்கு திடீர்னு வந்து காலை பிடிச்சி ஏதோ இழுத்த மாதிரி இருக்கும். ஆமாம் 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 ஐயோ ஐயோ எந்திரிச்சு உட்காருவாங்க. என்ன என் காலை யாரோ பிடிச்சி இழுத்தாங்கப்பா, கட்டி பிடிச்சிக்கும். உடனே நீயும் கட்டி பிடிச்சிட்டு தூங்காத. ஆண்டவர் பெற்றோர்களுக்கு சொல்லி தராரு, எந்திரிச்சு முட்டி போட்டுரு, இல்லைன்னா உன் பிள்ளைக்கு ஏதோ ஒரு பாதிப்பு வரப்போகுது, உன் வீட்டில் ஏதோ ஒரு பாதிப்பு வரப்போகுதுன்னு சொல்லி அர்த்தமாக இருக்குது. அது 2 மணியாக இருந்தாலும் சரி, எந்த மணியாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவி அந்த நேரத்தில் அதை உடச்சி நொறுக்கி தள்ளாமல் விடக்கூடாது. இல்லைன்னா பெரிய பாதிப்பு. இல்லைன்னா பிள்ளைய தூக்கிட்டு வருவாங்க, ஐயோ எனக்கு தெரியாது அழுதுகிட்டு வருவாங்க. நம்ம ஜெபம் பண்ணுவோம். இதெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் தேவ பிள்ளைகளே. சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா காரணம் இல்லாமல் குழந்தைகள் இரவு முழுவதுமே அழுதுகிட்டு இருப்பாங்க. சில குழந்தைங்க பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டே இருப்பாங்க. என்னதான் நீங்கள் வந்து சமாதானப்படுத்தினால கண்ணை மூடி அது என்ன பண்ணும், அழுதுகிட்டே இருக்கும். என்னதான் ரோ ரோ சொன்னாலும் சரி, உங்கள் பாட்டியம்மா பாட்டு பாடினாலும் சரி, அது அழுகையை நிறுத்தவே நிறுத்தாது. கண்ணை மூடிக்கிட்டாலும். இதெல்லாம் என்ன அறிகுறி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மாந்திரிகத்தின் அறிகுறியாக இருக்கிறது. இதை குறித்து நாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் தேவ பிள்ளைகளே. நடந்த ஒரு சம்பவத்தை நான் சொல்ல ஆசைப்படுறேன். ஒரு குறிப்பிட்ட ஆட்டோ டிரைவருக்கு செய்வனை பண்ணிட்டாங்க. ஆட்டோ டிரைவருக்கு செய்வனை பண்ண பிறகு அவருக்கு வந்து ஒரு கை ஒரு கால் வந்து விழுந்து போச்சு, நடக்க முடியாது. சுண்டு விரல்ல பாதிப்பு வந்துடுச்சு, சுண்டு விரல் கருக ஆரம்பிச்சிச்சு, பக்கவாதம் வந்து கிடக்குறாரு. ராத்திரி முழுவதும் அவரால் என்ன பண்ண முடியாதுன்னா தூங்க முடியாது. ஒரு நாள் இந்த ஊழியத்தை பற்றி அவர்கள் கேள்விப்பட்டு அன்றைக்கு என்னிடத்துல ஜெபித்தார்கள். நான் ஜெபித்து அவர்களுக்கு தண்ணீர் ஜெபித்து கொடுத்தேன். அன்னைக்கு நைட்டு நல்லா நிம்மதியாக தூங்கிட்டாங்க. நல்லா நிம்மதியாக தூங்கின பிறகு அடுத்த நாள் அவருக்கு ஒரே நம்பிக்கை, இந்த பாஸ்டரை நேராக போய் என்னை எப்படியாவது என்னைய 4 பேராவது தூக்கிட்டு போய் அவர்கிட்ட போய் ஜெபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ டெஷுவா விடுதலை பெருவிழான்னு சொல்லி ஒவ்வொரு இரண்டாவது சனிக்கிழமையும் நாங்கள் நடத்துவது உண்டு. அப்போ அந்த இரண்டாவது சனிக்கிழமை டெஷுவா விடுதலை பெருவிழாக்கு அவங்கள தூக்கிட்டு வராங்க. அப்போ அந்த மனுஷன் சூம்பின கால்கள், ஒரு கை ஒரு கால் விழுந்து போயிடுச்சு. அதில் வந்து ஒரு கையில் வந்து பார்த்தீங்கன்னா விரல் வந்து கருகி இருக்கு. சரி ஓகே, அந்த மனுஷனுக்காக ஆண்டவர் ஜெபிக்க சொன்னார். அப்போ நான் அந்த பேய் போ நோய் போ இதெல்லாம் போட்டெல்லாம் நான் ஜெபிக்கல. போய் நின்னோன்னே பரிசுத்தாவியானவர் சொன்னார், இது ஒரு மாந்திரிக கிரியை, நான் இவரை டெலிவர் பண்ணிடுவேன். இந்த மாந்திரிக ஆவி வந்து சுண்டு விரலை முழுசாக பாதிக்கப்பட வச்சிடுச்சு, சுண்டு விரல் கருப்பாக இருக்கு பாரு அப்படின்னாரு. உடனே கையை பார்த்தேன், சுண்டு விரல் கருப்பாக இருந்தது. ஆண்டவர் சொன்னார், அந்த சுண்டு விரல் கால்வாசி காஞ்ச பிறகு மேலே இருக்க கால்வாசி கழுண்டு கீழே விழுவும், அவர் எந்திரிச்சு நடந்துருவாருன்னு சொல்லி ஒரு ப்ராஃபஸி சொல்லுன்னு சொல்லிட்டார். உடனே நான் சொன்னேன், ஏய் ஐயா, இந்த சுண்டு விரல் இருக்கு பாருங்க, காஞ்சி போயிருக்கு, அந்த மேலே இருக்க பாதி கழுண்டு கீழே உழுவும், காஞ்சி போனது ஒன்றும் இல்லாமல் அப்படியே கழுண்டு கீழே உளுந்துரும், நீங்கள் எந்திரிச்சு நடந்துருவீங்க. உடனே ஒரு விசுவாசத்தோட வீட்டுக்கு போயிட்டார். டெய்லி நல்லா தூங்கினார், பைபிள் வாசிச்சார். அவர் வந்து சுண்டு விரலை பார்த்துக்கிட்டே இருந்தார். ஒரு நாள் வந்தது. ஒரு நாள் காலையில் எந்திரிக்கும் பொழுது காஞ்சி போன சுண்டு விரல் கீழே உளுந்துடுச்சு. உளுந்த பிறகு இவர் சொல்றாரு, இயேசு கிறிஸ்து என்னை சுகமாக்கிட்டாருன்னு சொல்லி தரையை பிடிச்சிட்டு எந்திரிச்சு நின்றுட்டார். எந்திரிச்சு நின்று இவங்களுடைய மனைவி வெளியில இருக்கிறாங்க. அவர் நடந்தே வராரு. இயேசு கிறிஸ்து பாரு என் கை காலை சுகமாக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி. பாருங்க, எவ்வளோ பெரிய அற்புதம்! நம்முடைய தேவன் எவ்வளோ பெரிய தேவனாய் இருக்கிறார். அப்போ தூக்கம் வராமல் இருப்பது எட்டாவது அறிகுறியாய் இருக்கிறது தேவ பிள்ளைகளே. ஒரு மனிதனுக்கு மந்திரவாத பாதிப்பு இருக்குமானால் 13 அறிகுறிகள் இருக்கும். இந்த 13 அறிகுறிகளை தான் நாம இன்னைக்கு இந்த செய்தியில நம்ம பார்க்க போகிறோம்.
இன்று மந்திரவாதம் எப்படி செய்கிறார்கள்? இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவர்களுக்கு இது தெரியாததுனால ஒரு ஹிண்டா நான் இன்னைக்கு இந்த பிரசங்கத்தை கொடுக்க ஆயத்தமா வந்திருக்கிறேன் தேவ பிள்ளைகளே.